வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட். நம்ம முதல்ல பார்த்தது வந்து ஒரு போன வாரம் பார்த்தது லட்சுமிபதி ஜார்ஜெட்டு. இது வேறு ஜார்ஜெட், இது வேறு பிராண்டு. லட்சுமிபதி கிடையாது, இது வேறு பிராண்டு. இதோட ரேட்டு இரநூத்தி முப்பது ரூபா தான். உங்களுக்கு மினிமம் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரிக்கு அறுநூற்றி தொண்ணூறுரூவா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எழுநூற்றி தொண்ணூறுரூவா போட்டு விடுங்க. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட லினன் காட்டன் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி எல்லா சகோதரிகளும் வாங்கினாங்க. அது வாங்கின சகோதரிகள் திருப்பி ரிப்பீட் வேணும்னா உங்களுக்கு இன்னொரு டூ த்ரீ டேஸில் திருப்பி வருது, திருப்பி வீடியோ போடுவேன். வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அது எப்படி இருக்குன்னு கமெண்டில் போட்டு விடுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பியூர் ஜார்ஜெட்டு, டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் முந்தி ப்ளவுஸ் வராது, ஒன்று ஒன்றில் ரன்னிங் ப்ளவுஸ் வரும். துணி வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையான மெட்டீரியல்மா, சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். தயவுசெய்து பார்த்து ஆர்டர் போடுங்க. அது ஒரு சிலருக்கு வந்து ஆர்டர் வாங்கிட்டு சப்போஸ் இல்லைன்னா தயவுசெய்து வீடியோ காலில் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். இப்போ மூணு சாரி ஆர்டர் வாங்கிட்டே தெரியாமல் ஒரு சாரி இல்லை அப்படின்னா அப்படிதான் நிறையா பேர்த்துக்கு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குறேன். சப்போஸ் அப்படி ஏதாவது வந்துருச்சுன்னா தயவுசெய்து சொல்லுங்கள், வீடியோ காலில் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. நான் ப்ளவுஸ் காட்டுறதுல மட்டும்தான் ப்ளவுஸ் வரும், மற்றதில் ப்ளவுஸ் இருக்காது. அதனால் வந்து நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு பாய் அதில் ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் பாய் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் பார்த்து சொல்லி இது பண்ண முடியாது. நீங்கள் கலர்ஸ் மட்டும் சூஸ் பண்ணி டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், இது சாரியாகவும் கட்டலாம், நீங்கள் ஃப்ராக் ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே ஆல் ஓவர் டிசைன்ஸு, அதனால் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது. இது ரன்னிங் ப்ளவுஸ் தான் வச்சுருக்குறாங்க. நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம எப்பயும் சொல்கிறது தான், நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. நிறைய சகோதரர்கள் மதுரையா திருச்சியா கோயம்புத்தூரான்னு கேட்குறாங்க. சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. ரூட்டு தெரியலன்னா ஃபோன் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது கலம்கரி டிசைன். கலம்கரி டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் ஆறு கலர் இருக்குது. எல்லாமே சூப்பர் கலர், எல்லாமே இப்போ ட்ரெண்டியாக இந்த கலம்கரி தான் போய்கிட்டு இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கலம்கரி சூப்பராக இருக்குது. கலம்கரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கலர் இருக்குது. இதை பாருங்கள், எல்லாமே super colours, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. டிசைன் வைஸாகவே காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், ஒயிட்டு ஒயிட்டில் கலம்கரி மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வெயிலுக்கு நல்லா கட்டலாம், சாஃப்டாக இருக்கும். ரொம்ப புஷ்ஷுன்னெலாம் இருக்காது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான்மா. நீங்கள் மினிமம் மூணு சாரி பத்து சாரி எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. மூணு சாரிக்கு தான் நூறுரூபா கொரியர் சார்ஜு. அதுக்கு மேலே எவ்வளோ போதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் வந்து அஞ்சு சாரி வரைக்குமே நூறுரூவா தான் வரும். ரெண்டு சாரி ஆர்டர் போட்டிங்கன்னா எழுபது ரூபா வரும். ஒரு சிலர் வந்து ரெண்டு சாரி கேட்குறாங்க, ஐம்பது ரூபா போட்டுங்கன்றாங்க. அது வந்து ரெண்டு சாரி வந்து ஒரு கிலோ நூறு கிராம் வந்தால் கூட எண்பது ரூபா ஆயிடுது கொரியர் இங்கே கொரியர் ஆஃபீஸில். அப்புறம் கவரு, அப்புறம் இது எல்லாம் சார்ஜ் எக்ஸ்ட்ரா எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தொண்ணூறுரூவா வந்துடுது. அதனால ரெண்டு சாரி மேக்ஸிமம் கொடுக்குறதில்ல. அது மீறி எடுத்தீங்கன்னா எழுபது ரூபா போடுங்க ரெண்டு சாரிக்கு கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான், டிஃப்ரென்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம வாங்கின சகோதரிகள் எல்லா பேத்துக்குமே தெரியும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸு. இது பாருங்கள், அம்பர்லா கொடா எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. இதில் ரெண்டு கலரும் மூணு கலரும் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே super super design, super colours. இது ஒரு கலம்கரி, கீழே பார்டர் மட்டும் கலம்கரி, கீழே மேலே வரும் இந்த பார்டர், கலம்கரி பார்டர். இது ஒரு கலம்கரி, இதுவும் டபுள் சைடு பார்டருமா, கீழேயும் மேலேயும் வரும். இந்தாங்க இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். தயவுசெய்து ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் கரெக்டாக போட்டிங்கனாக்கு பேமெண்ட் போட்டு விட்ருங்க. ஒரு சில சகோதரிகள் ரெண்டு நாள் மூணு நாள் ஆனால் கூட பேமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க, ஆர்டர் போட்டு எனக்கு என்னன்னு விட்டுறாங்க. ஒரு சிலர் என் நம்பரே பிளாக் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரிலாம் தயவுசெய்து செய்யாதீங்க. ஏன்னா இப்போ இந்த சாரீலாம் ஒரு ஒரு சாரீ தான் இருக்குது, வேற ஆள் கேட்டிருப்பாங்க, நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னு உங்களுக்காண்டி ஹோல்டு பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் ஒன்றுமே ரெஸ்பான்ஸே பண்ணலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? அடுத்தவங்க கேட்குறவங்களுக்கு நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லிடுறோம். அதனால் உங்களால் அது நின்று போயிடுது. அதனால் தயவுசெய்து வந்து நல்லா பாருங்கள், பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் ஆர்டர் போடுங்க, இல்லைன்னா தயவுசெய்து போடாதீங்க. ரெண்டு மூணு சகோதரிகள் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ஆர்டர் போட்டு போட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் கூட பண்ணலை, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பிளாக் லிஸ்ட்டில் போட்டிருக்கிறாங்க நம்ம ஃபோனை. என்ன பண்ணுறது? கண்டிப்பாக அந்த சகோதரி வீடியோ பார்ப்பாங்க, பாருங்கள். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க நீங்கள். ஏன்னா பாருங்க, வீடியோ பார்க்குறீங்களா பாருங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஆர்டர் போடுங்க, நாளைக்கு இல்லைன்னா அடுத்த வாரம் போடுங்க. எப்போ காசு இருக்கோ அப்போ போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் நம்ம எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணாமல் இருக்கிறது, ஃபோனை பிளாக் லிஸ்ட்டில் போடுறது, அதெல்லாம் ரொம்ப தப்புமா. ஏன்ட்ட இல்லை யார்கிட்டையுமே அந்த வேலை செய்யாதீங்க ஆன்லைனில் பண்ணுறவங்கள்ட்ட. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஆல் ஓவர் டிசைனு, சின்ன ஃப்ளவர்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம அம்பர்லா ஃப்ராக் தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எல்லாமே ஒரு ஒரு பீஸ் இருக்கிறனால கொஞ்சம் வீடியோ பெருசாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே காமிச்சிடலாம். ஒரு பார்சல் வந்ததை அப்படியே காமிச்சிடலான்னு காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாத்தையுமே ஒரு ஒரு பீஸ் தான் இது எல்லாமே. இதை பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். இங்க பாருங்க, எல்லாமே செம்மையாக இருக்குது. Super cloth, cloth wise material wise ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்க பாருங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். ஒரு சாரி வேணுங்கிற சகோதரிகள் நேராக கடைக்கு வந்துருங்க. கடையில் வந்து பாருங்க, ஒரு சாரி ரெண்டு சாரி வேணுங்கிறவங்க எடுத்துக்கங்க. இப்போ இதில் ரெண்டு சாரியுமே கொடுக்குறேன் உங்களுக்கு. அதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே floral designs, digital designs, designs எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தான். எல்லாமே நியூ கேட்லாக் டிசைன்ஸுமா. நீ வர்றதெல்லாம் நியூ நியூவாக தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இதை பாருங்க, இதிலே வந்து இரநூத்தி ஐம்பதுக்கு ஒரு ஐட்டம் வருது. இது இரநூத்தி முப்பது. விலை கூடுச்சுன்னா உங்களுக்கு சொல்லிடுவேன், இந்த மாதிரி இரநூத்தி ஐம்பது ரூபாங்க அப்படின்னு. விலை குறைஞ்சுன்னா குறைஞ்சதை சொல்லிடுவேன். ஏன்னா அந்தந்த மில்லுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். நீங்கள் மூணு சாரி தாராளமாக எடுக்கலாம். டெய்லி ரஃப் யூஸ்க்கு நல்லா இருக்கும். பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன். இங்கே பாருங்கள், எல்லாமே அதிரடியான கலெக்ஷன். வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், எல்லாம் மெட்டீரியல் சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது பிளாக் வித் கிரேமா. இது இது எப்படி தெரியுது தெரியல வீடியோவில். இது பிளாக் வித் கிரே. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக வந்து ஃபுல் ஃப்ராக் தைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம். நாங்கள் எல்லோ, நல்லா மங்களகரமான எல்லோ. இங்கே பாருங்க, மிக்கி மவுஸ். இந்த மாதிரி பிளெயின் ரெட்டு ஒன்று தான்மா இருக்குது. இது வந்து லட்சுமிபதியில் வந்தது, ஒரு பீஸ் இருக்குது. இங்கே பாருங்க, டிசைன் பிரித்து காமிச்சா அப்படியே எல்லாத்தையுமே அள்ளிடுவீங்க. டிசைன்ஸு பிரித்தோம்னா டைம் ஆயிரும், அதனால தான் நம்ம பிரிக்காமல் போடுறோம். இதை பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. நம்ம ரெண்டு நாளைக்கு முந்தா நேற்று போட்ட லினன் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லா சகோதரிக்குமே கொடுத்துட்டேன். அது பார்த்தீங்கன்னாக்க கலருக்கு அஞ்சு அஞ்சு பத்து பத்து அந்த மாதிரி பெரிய லாட்டு வந்ததுனால யாருக்குமே இல்லைன்னு சொல்லலை, எல்லாத்துக்குமே மன நிறைவாக கொடுத்தாச்சு. எடுத்தவங்களுக்கும் இன்னைக்கு போய் சேர்ந்துருச்சு. மேக்சிமம் எல்லாருமே ரிப்ளை பண்ணிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாய், சூப்பராக இருக்கு பாய்ன்னு. அந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் ரிப்ளை பண்ணுறது கமாண்டில் போட்டு விடுங்க. நம்ம இதில் யூடியூப் கமாண்டில் போட்டு விட்டீங்கன்னா மற்ற சகோதரர்களுக்கு தெரியும். பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா சகோதரர்களுமே சொல்லிட்டாங்க, பாய் கொரியர் வந்துருச்சு, நல்லா இருக்கு. ஒரு சில சகோதரர்களுக்கு கொரியர் நாளைக்கு போய் கிடைக்கும். அப்போ அவங்களும் பார்த்துட்டு சொல்லுவாங்க மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு. ஏன்னா வெயிலுக்கு அந்த மாதிரி லினன், அந்த மாதிரி லினன்லாம் நீங்கள் ஷோரூமில் போய் தேடினீங்கன்னா கிடைக்காதுமா. எல்லாம் பிராண்டட் ஷோரூமில் தான் இருக்கும். அதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா வரும். உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு நான் கொடுத்துருக்குறேன் அந்த லினன். இதெல்லாம் பியூர் ஜார்ஜெட்டுமா, பியூர் ஜார்ஜெட்டு. துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்குமா. டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குமா.
இங்கே பாருங்கம்மா, இது வந்து நானூறுரூவா ஐநூறுரூவாலாம் இல்லாமல் வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். நீங்கள் கடையில் போயிட்டு ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட ரெண்டு சாரி வாங்கிடலாம். டெய்லி ஒன்று ரஃப்யூஸ் போட்டு அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். வெயிலுக்கு சம்மருக்கு இந்த மாதிரி சாரி கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும், சில்லு புல்லுன்னு குத்தாது, இதாகாது, ஸ்கின் டிசீஸ் வராது, நல்லா இருக்கும். இது இந்த பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. கலர்ஸ் எல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எப்பயாவது தான் கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே ஜார்ஜெட். நம்ம பார்க்கறது எல்லாமே ஜார்ஜெட் சாரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜார்ஜெட் சாரி, ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜாயின் சாரினா ஒரு சில சகோதரர்களுக்கு தெரியல. ஜாயின் சாரினா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிட்டாக வருமா, ஒரு பிட்டு ரெண்டு மீட்டராக வரும், ஒரு பிட்டு நாலு மீட்டராக வரும். ரெண்டு சேர்த்து அட்டாச் பண்ணீங்கன்னா மடிப்பில் வர்ற கொசவத்தில் போயிடும் அந்த ஜாயிண்ட்டு. நீங்களே இது ஜாயிண்ட்டுன்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும். நல்லா ஃபேட்டாக குண்டாக இருக்கிற அக்காக்கெல்லாம் வந்து இந்த ஜாயிண்ட் சாரி நல்லா ஃப்ரீயாக இருக்கும் கட்டுறதுக்கு. நீங்கள் கடையில் வாங்குற சாரி ப்ளவுஸோட சேர்த்து ஆறு மீட்ரு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி மட்டுமே ஆறு மீட்ரு வந்துடும். ப்ளவுஸ் மேக்ஸிமம் வராது. ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வந்துச்சுனாக்க ஆறே முக்கால் மீட்ரு ஏழு மீட்ரு வரும். இப்போ இந்த சாரியில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வச்சுருக்கிறாங்க, இதையும் சேர்த்தோம்னா ஏழு மீட்ரு வரும் இந்த சாரி. அதனால வந்து எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும், இந்த ஜாயிண்ட் வெளியே தெரியாது. நீங்கள் ஜாயிண்ட் சாரி கடையில் வாங்குற சாரி என்ன பண்ணுவீங்க, ஆறு மீட்ரு சாரி வாங்குவீங்க ப்ளவுஸோட. அந்த ப்ளவுஸை வெட்டுவீங்க, அது உள்பக்கமாக வச்சு தப்பீங்க. அப்படி இல்லைன்னா வேற ஒரு மீட்ரு வாங்கி உள்ளே வச்சு தப்பீங்க. அப்போ அதுவும் ஜாயிண்ட் சாரி கணக்கில் தான் வந்துடுது. நீங்கள் அறநூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி அந்த வேலை பார்க்குறதுக்கு நம்மள்ட்ட ரெண்டு சாரி மூணு சாரி வாங்கிடலாம். இரநூத்தி முப்பது ரூபா ஒரு சாரி. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் கடையில் போய் தேடினீங்கன்னா கிடைக்காது. நம்மள்ட்ட ஜாயிண்ட்டில் மட்டும்தான் ஆல் ஓவர் இந்தியா டிசைன் வரும், எல்லா ஊர் டிசைனும் வரும் ஜாயிண்ட்டில். நம்ம ஃபுல் சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் நம்ம ஊர் ஸ்டைல் மட்டும்தான் வரும். South Indian pattern, North Indian pattern ரெண்டு பேட்டர்னாக ரெடி பண்ணுவாங்கம்மா. பாருங்கள், மோஸ்ட்லி சாரீ கட்டுறதே சவுத் இந்தியன்ஸ் தான் ஜா ஜாஸ்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் சாரீ கட்டுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்க சவுத் இந்தியன் பேட்டர்னுக்குனே தனியாக போடுவாங்க. நம்ம இதில் வந்து எல்லா பேட்டர்னும் கலந்து வரும். லட்சுமிபதிலாம் இன்டர்நேஷ்னல் பேட்டர்ன், ஃபாரின் போகிற சாரீ. லட்சுமிபதி சாரி நிறைய சகோதரி திருப்பி கேட்டிருக்காங்க. அடுத்தடுத்த வாரங்கள்ல வரும், போடுறேன். லட்சுமிபதி, சீமோர் அந்த மாதிரி பிராண்டு, ஹெவி பிராண்டெல்லாம் வர வேண்டியது இருக்குது. ஆர்டர் போட்டிருக்கேன், வந்த உடனே போடுவேன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறது என்னமே தெரியல. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து ஜார்ஜெட் சாரி தான். வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு தர்றோம்மா, வெறும் இரநூத்தி முப்பது ரூபா. இங்கே பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே ஜார்ஜெட் சாரி தான், டிஜிட்டல் பிரிண்ட்டு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், மொத்தத்தில் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஜார்ஜெட் சாரி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் வந்துருக்கு, மேக்ஸிமம் ப்ளவுஸ் இல்லை. அதனால் ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கான்னு பார்க்காதீங்க. தயவுசெய்து ஆர்டர் போட்டு அப்புறமேட்டுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிட்டு சொல்லுங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா ப்ளவுஸ் வராதுன்னே சொல்லி தான் போடுறேன். நம்ம லினன் காட்டனில் கூட அப்படி தான் சொன்னேன். ஒரு சகோதரி மூணு சாரி எடுத்தாங்களாம். நமக்கு நம்ம லினன் காட்டன் செக் பண்ணவே இல்லை, ஏன்னா நிறைய ஆர்டர் வந்தனால அப்படியே கொடுத்துட்டேன். ஒரு சில இது நிறைய குறை இருந்தால் தயவுசெய்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதில் வந்து அவங்களுக்கு மூணுலேயுமே வந்து ப்ளவுஸு முந்தானை இருந்துச்சு பாய், ரொம்ப சந்தோஷம் பாய்ன்னு சொன்னாங்க. அது மாதிரி வர்றது நம்ம இப்போ மில்லில் வர்றதாம்மா, நான் என்னம்மா செய்ய போகிறேன் தனியாக சொல்லுங்கள் பார்க்கலாம். எது இருக்குது அதை போட்டு விட போகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். இது ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. எது எதில் ப்ளவுஸ் இருக்குது அதை அப்படி அப்படியே கொடுத்துருவோம்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். இங்கே பாருங்கள், இது வந்து ரெட்டில் வந்து கலம்காரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கீழே மட்டும் கலம்காரி சூப்பராக இருக்குது. மேலே வந்து டிஜி மேலே வந்து டிசைன் செல்ஃப் டிசைன் மாதிரி டிசைன் வந்துருக்கு. இதோ பாருங்கள், இது பாருங்கள், க்ரீன் க்ரீனில் வந்து ப்ளவுஸோடு இருக்குது. சாரி எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸுங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் வந்து எங்கே தேடி போய் தேடினாலும் கிடைக்காதுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இது எல்லாமே வந்து கம்பல்சரி ஆறு மீட்ரு வருங்க. ஜாயின் சாரிலே வந்து இது ஃபஸ்ட் குவாலிட்டி ஜாயின் சாரிங்க. ஜாயின் சாரியில் நிறைய வெரைட்டி வருதுங்க உங்களுக்கு. அஞ்சு மீட்ரு அஞ்சே கால் மீட்டர்லாம் வருது ஜாயின் சாரியில். அது தையல் வெளியே வரும், அசிங்கமாக தெரியும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்க அக்காக்கெல்லாம் பத்தாது. இது அப்படி இல்லை, இது பக்காவாக ஆறு மீட்ரு வரும். இங்கே பாருங்கள், இந்த பிளாக் ஒன்றே ஒன்று இருக்குது. இது வந்து சிங்கப்பூர் சாரியில் வந்தது, ஜார்ஜெட்டு. இது பிளாக் வித் ஒயிட்டு. இந்த பேட்டர்ன் வந்து ஒன்லி ஆஷா மில்லு சிங்கப்பூர் ஐட்டத்தில் மட்டும்தான் வரும். இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்க, அதான் சாரியாகவும் கட்டலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் தைக்கலாம்.
இது மெலிசா இருக்கு பட்டு.
இதை பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், இதில் வந்து ஃப்ளோரலில் வந்து பீகாக் டிசைன் போட்டிருக்கு. இந்த மாதிரி தெரியுதுங்களா? பீகாக் டிசைனு உருவம் போட்டிருக்குமா. இந்த டிசைன் வாங்கக்கூடிய சகோதரிகள் பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் நம்ம போட்டது இந்த கலம்காரி டிசைன், அந்த பொம்மை போட்ட டிசைன் மட்டும்தான் உருவம் போட்டது. பாக்கி எல்லாம் உருவம் போடாதது தான், எல்லாம் டிஜிட்டல் டிசைன்ஸ் தான். அதனால் தைரியமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மிக்கி மவுஸ் வந்து ஒன்று வந்து ஒயிட்டில் போட்டேன், இன்னொன்று வந்து ப்ளூவில் இருக்குது. இது ப்ளவுஸோடு இருக்குது இந்த ப்ளூ. இதாங்க, இதில் க்ரீனு, பிங்க்கு, இது ரெட்டு, இதில் ஒரு நாலு கலர் போட்டேன். இதாங்க சாண்டல் பாருங்கள், சாண்டல் சும்மா செம்மையாக இருக்குது. சாண்டல் ஒன்று மட்டும் பிரித்து காட்டுறேன். இந்த பொம்மை டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இந்த இடத்துல லைட்டாக வந்து சாயம் ஒட்டி இருக்கு. இது வந்து உள் சுத்துல போயிடும். இதை பெருசாக ஜூம் பண்ணி காமிச்சு இந்த மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நிறை குறை, சின்ன சின்ன டிஃபெக்டில் தான் இந்த ஜாயின்ட் சாரி வர்றது. இது வந்து ஆக்சுவலாக ரெண்டு மீட்டர் பிட்டு. இது வந்து உள் சுத்துல போயிடும், வெளியே தெரியாது இது. அடுத்து பாருங்க, எல்லோ பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜார்ஜெட் சாரி பார்த்துருக்குறோமா. ஜார்ஜெட்டில் ஜாயின்ட் சாரி பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.